சுவாமியே சரணம் ஐயப்பா. sabarimala மகர விளக்கு மண்டல பூஜை காலத்தில் தமிழ்நாட்டிலேருந்து சபரிமலைக்கு அதிக பக்தர்கள் சாமி தரிசனத்துக்காண்டி செல்வாங்க. அவங்களுக்காண்டி தமிழ்நாட்டிலேருந்து வருஷம் வருஷம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். அதுபோல் இந்த வருஷமும் சிறப்பு பேருந்துகள் தமிழக அரசு சார்பாக இயக்கப்படுகின்றன. எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை, திருச்சி, மதுரை, கடலூர் ஆகிய பகுதிகளில் சிறப்பு பேருந்து இயக்கப்படுகின்றன. அது மூலமாக பக்தர்கள் sabarimala ஐயப்ப சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். இப்போ அந்த பஸ் டைமிங் என்ன பார்த்தீங்கன்னா சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மதியம் ரெண்டு முப்பது கிளம்புதுங்க. மதுரையில் பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டரைங்க. திருச்சியில் நைட்டு ஒம்பது மணிங்க. பாண்டிச்சேரியில் ஈவினிங் அஞ்சு மணிக்கு கிளம்புது. அந்த பஸ்ஸு அப்படியே கடலூர் வருங்க. நம்ம பஸ் டிக்கெட் வந்து ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். அதுக்குள்ள கவர்மெண்ட் வெப்சைட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இது போல் பல செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம்.